மாவட்டம் திருக்குவளை அடுத்த கீரங்குடி கிராமத்தில் ஸ்ரீ பூர்ண புஷ்கலாம்பிகா உடனுறை ஸ்ரீ ஐயனார் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலின் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு திருவிழா கடந்த ஜூன் பதினாறாம் தேதி கணபதி ஹோமத்துடன் துவங்கி பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்று இரவு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் அதனைத் தொடர்ந்து சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இரவு குதிரை வாகனத்தில் அம்பாளுடன் ஐயனார் எழுந்தருள வீதியுலா காட்சி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சிகரம் கலைக்குழுவினரின் தப்பாட்ட நிகழ்ச்சியும் அப்போது நடன கலைஞர் ஒருவர் பெரியநாயகி அம்மன் போல வேடமணிந்து தத்ரூபமாக நடனமாடியது பார்வையாளர்களை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. மெய் சிலிர்க்கும் வகையில் இருந்த நடனத்தை பெரியோர்கள் முதல் சிறியவர்கள் வரை அனைவரும் மனமுருகி கண்டு தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் பின்னர் சுவாமி வீதியுலா புறப்பாடும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.